அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி, பேங்க் லோன்லவும் இருக்குது. அதனால் வந்துட்டு ரொம்ப அவசர விற்பனைக்காக விலை குறைச்சும் வந்து தராங்க. திருப்பூர் மாவட்டம் மங்கலம் ரோடு இடுவாய் பாரத்புரமில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 2 சென்ட் தான் இருக்குது. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இந்த இடத்த வந்து ஃபுல்லாக வந்துட்டு அந்த தகர ஷீட்டாட்டை போட்டு மறைச்சிருக்காங்க. இந்த இடத்துக்கு தண்ணி கனெக்ஷனும் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த விலையுமே வந்து 7 லட்சம் ரூபாய். கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். விருப்பப்படுறவங்க அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.